வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ரவா பொங்கல் செய்ய போகிறோம். இந்த ரவா பொங்கல் பார்த்திங்கன்னா உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த ரவா பொங்கலை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரவா பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரவா பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து ரவை எடுத்த அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு ரெண்டு முறை கழுவிட்டு வடிகட்டியில் வடிகட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிட்டு உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம அளந்து வச்சுருக்கிற ரவையை இந்த நெய்யில் சேர்த்துடலாம். நெய்யில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவை நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு வறுக்கணும். இப்போ இந்த ரவையை வறுத்துக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் ரவை உதிரி உதிரியாக வரணும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுடுச்சு, உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். கலரும் சேஞ்ச் ஆகலை பாருங்கள். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரவையை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இங்கே பாருங்கள், கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். இந்த பொங்கலில் பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பருப்பு வறுத்து சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து அதே கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ முந்திரி நல்லா செவந்து வந்துடுச்சு. அடுத்து அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். மிளகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து எந்த டம்ளரில் ரவை அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறோம். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி அளவு கரெக்டாக எடுத்தீங்கன்னா பொங்கலோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மூணாவது டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இப்போது நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரை மூடிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக ரவை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லை, நம்ம எடுத்துருக்கிற ரவை மாதிரியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருந்த ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரே சைஸில் ரவை மாதிரி அரைச்சிருக்கிறேன். அதனால் ரெண்டுத்தையுமே கலந்து விட்டுடலாம் நல்லா. இந்த இடத்துல நீங்கள் அந்த பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை இதே மாதிரி வறுத்துட்டு குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்ம ரவை சேர்த்ததுக்கு அப்புறம் கூட நம்ம பொங்கலில் சேர்த்து பண்ணும்போது அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து பொடிச்சு சேர்க்கும்போது பொங்கல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். அதனால தான் நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். அடுத்து தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போது ரவையை சேர்த்துடலாம். ரவை பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கொட்டாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பரவலாக கொட்டிக்கோங்க. இந்த மாதிரி பரவலாக சேர்க்கும்போது கட்டிகள் பிடிக்காது. இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்பை அரைச்சிட்டு சேர்க்கும்போது ரவையோடையே சேர்ந்து சூப்பராக வெந்து வந்துடும். பொங்கலுக்கும் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா பொங்கல் பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பொங்கல் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கல் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்மளோட ரவா பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் சேர்க்கும்போது வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நெய் சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ரவா பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரவா பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் சாம்பாரும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.